வணக்கம். கோடீஸ்வரர் ஆக வழியிருக்கு. ஒரு சம்பாத்தியம் மட்டும் போதாது. இரண்டாவது வருமானம் வரும் வகையில் ஏதாவது ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் ஒன்று நஷ்டமானாலும் மற்றொன்று நம்மை காப்பாற்றும். தேவையில்லாத பொருட்களை வாங்கினால் தேவையுள்ள அனைத்தையும் விரைவிலேயே விற்க நேரிடும். அதனால் ஆடம்பரத்தை தவிர்த்து விடுங்கள். சேமிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. சேமித்த பிறகு இருக்கும் மீதத்தை தான் செலவு செய்ய வேண்டும். செலவு செய்த பிறகு இருக்கும் மீதத்தை சேமிக்கக்கூடாது. ஆற்றின் ஆழத்தை இரண்டு கைகளாலும் அல்லது இரண்டு கால்களாலும் அளவிடக்கூடாது. எதிலும் முன்னெச்சரிக்கை அவசியம். அனைத்து முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதீர்கள். அதாவது நஷ்டம் ஏற்பட்டாலும் வாழ்க்கையை இழக்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதற்கான சிந்தனை இது. விலை மதிப்பற்றது நேர்மை. இது அனைவரிடமும் இருக்குமென்று எதிர்பார்க்காதீர்கள். தவிர எல்லோரையும் முழுமையாக நம்பிவிடவும் கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.